நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குருவாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குரு அதிசார பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க. விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குங்க எந்த ஒரு விஷயத்தையும் வேக வேகமா செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்கங்க. தைரியமா இருப்பாங்க, தன்னம்பிக்கையோட இருப்பாங்க. அப்படி இருந்தவங்களுக்கு கடந்த ரெண்டரை வருஷமா சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியா இருந்து சில சில சிக்கல்களை கொடுத்துருப்பாருங்க. எப்பயுமே எங்களுக்கு சிக்கல் தாங்க. இந்த ரெண்டரை வருஷமாவா நாங்க கஷ்டப்படுறோம், எப்பயுமே எங்களுக்கு கஷ்டம் தாங்க. காலபுருஷனுக்கு எட்டாவது ராசிங்க விருச்சிகம். அதனால எப்பயுமே வாழ்க்கையில ஒரு ஏற்ற தாழ்வு அப்படிங்கிறது இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருந்துகிட்டே தாங்க இருக்கும். இப்ப அது மட்டும் இல்லாம குரு பகவான் பாருங்க, உங்களுக்கு இது வரைக்கும் எட்டாம் இடத்துல இருந்து இந்த உங்களுக்கு சில சில சங்கடங்கள்லாம் உங்களுக்கு இருந்திருக்குங்க. அந்த சங்கடங்கள் இப்ப குரு பகவான் எட்டாம் இடத்துல, அதாவது மிதுனத்துல இருந்து ஒன்பதாம் இடமான கடகத்துக்கு போறாருங்க. அப்படிங்கும்போது பாக்கியஸ்தானம், பாக்கியஸ்தானத்துக்கு குரு பகவான் போறது ரொம்பவே நல்லதுங்க. உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் பார்த்தோம்னா உங்களுக்கு ரெண்டு மற்றும் அஞ்சுக்குரியவரா வந்துடுறாருங்க. தனஸ்தானாதிபதி உச்சம் பெறுறது பண வரவுல உங்களுக்கு அட்டகாசமா இருக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாம ஒன்பதாம் இடம் பாக்கியங்களை சொல்லக்கூடிய இடம்னு சொல்லிட்டோமா, ஒன் போன ஜென்மத்துல இருந்து நீங்க பண்ண புண்ணியங்களுக்கான பலன்கள் எல்லாம் இப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குரு உங்களுக்கு தரப்போறாருங்க. அதுவும் இந்த குரு உச்சம் அடைகிற காலம் இருக்கு பாருங்க, உங்களுக்கு அருமையான பொற்காலமா இருக்க போகுதுங்க. பயணங்கள், திடீர் பயணங்கள் வருங்க. அந்த பயணங்களை பயன்படுத்திக்கோங்க. அது மூலியமா உங்களுக்கு எக்கச்சக்கமான நன்மைங்க. தகப்பன் வழி சொத்துல ஏதாவது வில்லங்கங்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வில்லங்கங்கள் இப்ப வந்து உங்களுக்கு நீங்க போகுதுங்க. அப்பாவோட உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது குறைபாடு இருந்துச்சுன்னா அந்த குறைபாடுகளும் இப்ப நீங்கி அதன் மூலியமாக வந்து பாத்தீங்கன்னா தகப்பனால உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது கிடைக்க போகுது. ஆராய்ச்சி கல்வி படிக்கணும், உயர்கல்வி படிக்கணும், எனக்கு பிடிச்ச மாதிரி கிடைக்கல அப்படின்னா இப்ப அது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஒன்பதாம் இடம் வந்து வெளிநாடு பயணங்களை சொல்லக்கூடிய இடம். வெளிநாட்டுக்காக காத்துட்டு இருக்கோம், வெளிநாடு டூர் போகலாம் அப்படின்னா அப்ப டூர் போகலாம். வெளிநாட்டுல போய் படிக்கலாமா அப்படின்னா இப்ப அது படிக்கிறதுக்கான காலகட்டம் சூப்பரா இருக்குங்க. நான் ஏற்கனவே வெளிநாட்டுல இருக்கேங்க, சிட்டிசன்ஷிப் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு கிடைக்கல அப்படின்னா இப்ப ட்ரை பண்ணுங்க. இந்த காலம் குரு உச்சமாகிற காலத்துல ட்ரை பண்ணீங்கன்னா நீங்க வந்து உங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கிடைக்கிறது, பிஆர் கிடைக்கிறதுக்கான நேரம் எல்லாம் ரொம்பவே இருக்கு, நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாம ஒன்பதாம் இடம் அப்படின்னா நம்ம தீர்த்த யாத்திரையை சொல்லக்கூடிய இடங்க. நிறைய தீர்த்த யாத்திரை போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச வயதானவர்களா இருந்தா, எனக்கு இவ்வளோ நாள் நான் வாழ்க்கையில பூரா கஷ்டப்பட்டுட்டேங்க, வயதான காலத்துல நாலு கோவிலுக்கு போயிட்டு வரலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்ப அந்த கோவில்களுக்கு நீங்க போயிட்டு வர்றது நல்லது. குறிப்பாவே விருச்சிக ராசி வந்து பாத்தீங்கன்னா நீர் ராசிங்க.
இப்ப குரு பகவான் இருக்கிறதும் நீர் ராசி, அதனால கடற்கரை ஓரத்துல இருக்க கோயில்களுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது குறி நல்லாவே தெரியுங்க. குறிப்பா திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்பவே உங்களுக்கு இந்த சமயத்துல நல்லதுங்க. அடுத்து குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல இருந்து ஒன்னாம் இடத்தை உங்க ராசியவே பாக்குறாருங்க. அப்ப ஒரு கன்ஃபியூஷன்லயே இருந்திருப்பீங்க. அதாவது ஏதாவது ஒரு தெளிவா முடிவெடுக்க முடியல. பாத்தீங்கன்னா நிறைய விருச்சிகராசிக்காரங்க ஏதாவது ஒரு யோசனையிலேயே இருந்திருப்பாங்க. ஏன்னா ஆஹ் சிந்தனைகள் அவங்களுக்கு தெளிவா இல்லை. ஆஹ் இவ்வளோ அதனால இப்ப என்ன அப்படின்னா குருவோட பார்வை உங்க ராசியை பாக்குறனால நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியா இருக்கும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களோட முழு எப்பயுமே நீங்க அப்படிதான் போல்டு, இப்ப இன்னும் கொஞ்சம் போல்டா இருப்பீங்க. ஆஹ் ரொம்பவே சூப்பரா இருக்கும், பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம உங்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்தை குரு பகவான் பாக்குறாருங்க. மூன்றாம் இடம் அப்படின்னா முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகள் எல்லாம் இப்ப உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு சூப்பரான அமைப்புங்க. ஒரு வேலையை வந்து திருத்தமா செய்யவே முடியலைங்க, ரெண்டு மூணு தடவை செஞ்சா கூட அது நான் நினைச்ச மாதிரி பர்ஃபெக்டா வரமாட்டேங்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இப்ப இந்த சமயத்துல அந்த காரியங்கள் பர்ஃபெக்டா முடியறதுக்கான வாய்ப்புகள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் ஏதாவது சில சிக்கல்கள் இருந்துச்சுன்னா அதுவும் இப்ப வந்து உங்களுக்கு ஆஹ் அவங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டு நீங்க குடும்பமா வந்து சந்தோஷமா இருக்கிறதுக்கான சூழ்நிலை இந்த சமயத்துல ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம மூன்றாம் இடம் அப்படிங்கிறதுங்க ஆஹ் உங்களோட வெற்றிகளை சொல்லக்கூடிய இடம்னு சொல்லிட்டேன். உங்க பயணங்கள் வெற்றியாகும், உங்க நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே பலிதமாகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. அடுத்து அஞ்சாம் இடத்தை குரு பாக்குறாருங்க. அஞ்சாம் இடம் குழந்தைகளுக்கான ஸ்தானம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த சமயத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. உங்க குழந்தைகளுக்கு திருமணம் ஆகாம இருந்துச்சுன்னா இப்ப அந்த திருமணத்துக்கான நேரம் ரொம்பவே வந்து சூப்பரா இருக்குங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வரன் அமையறதுக்கான காலகட்டமாகவும் இது ரொம்ப சூப்பரா இருக்கு. அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய இடங்க. அதனால உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது தேடி வரும், அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. அஞ்சாம் இடம் குலதெய்வத்தை சொல்லக்கூடிய இடங்க. இங்க குரு வந்து உச்சம் பெற்று பாக்குறனால இப்ப குலதெய்வ வழிபாடு நீங்க பண்ணும்போது அந்த குலதெய்வத்தோட அருளால உங்களோட காரியங்கள் எல்லாம் சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மதிப்பெண்கள் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு, உங்களுக்கு பிடிச்ச காலேஜ் பிடிச்ச கோர்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்கு. அது மட்டும் இல்லாம உத்தியோகஸ்தர்கள் பாத்தீங்கன்னா விரும்பிய இடத்துல ஒரு இடம் மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஏன்னா மாற்றம்ங்கிற இடத்துல குரு பகவான் இருக்காருங்க. அதனால இடமாற்றம். உங்க வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா இந்த சமயத்துல அது சரியாகி குடும்பத்துல ஒற்றுமை அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்குங்க.
அது மட்டும் இல்லாம ராகு நான்காம் இடத்துல இருக்கிறது வந்து பாருங்க, ராகு நாலு கேது பத்துல இருக்காரு. ராகு நாலாம் இடத்துல இருக்கிறனால கொஞ்சம் அலைச்சல் அதிகமாகும், நிம்மதியா தூங்க முடியாது, இந்த மாதிரியான ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்குங்க. ஆனா இப்ப குருவோட பார்வை உங்களுக்கு வந்து உங்க ராசியை பாக்குறனால மனசு கொஞ்சம் நிம்மதியாகும். முதல்ல ஒரு நல்ல தூக்கம், ஒரு மனுஷன் அப்படின்னா நல்லா சா நல்லா கஷ்டப்படணும், நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும். நல்லா தூங்கி எட்டு மணி நேரமாவது தூங்கி எந்திரிச்சாதான் நம்ம உடல் ஆரோக்கியமா இருக்கும். அந்த தூக்கமே எனக்கு கெட்டு போச்சுன்னு நினைச்ச விருச்சிக ராசிக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல தூக்கம், நல்ல சுகம், அதாவது நல்ல தூக்கம், நல்ல சாப்பாடு, இது எல்லாமே நல்லா கிடைக்குங்க. பணவரவு அப்படிங்கிறதும் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்க குழந்தைகளுக்காக இந்த சமயத்துல எடுக்கக்கூடிய முடிவுகள் கட்டாயம் நல்ல ஒரு அவங்களோட வாழ்க்கையை பாதையை அமைச்சு கொடுக்கறதுக்கு அட்டகாசமா வந்து இருக்க போகுதுங்க. இவ்வளவு சிறப்பான விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த சமயத்துல ஏற்கனவே சொன்ன மாதிரி திருச்செந்தூர் வழிபாடு, அதே மாதிரி கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய அம்மன் வழிபாடும் உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாம சனிக்கிழமை நாள்ல உங்களுக்கு விநாயகர் வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு அற்புதமான யோகத்தை கொடுக்குங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.